Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறது அனைவருக்குமே வந்து தம்ப்நெயிலில் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, புதிய ஆண்டு பிறக்க போதுங்க. புதிய ஆண்டுடைய ராசி பலனை தான் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 ஆண்டு போல் புதிய ஆண்டு இருக்குமா, இல்லை புதிய ஆண்டு உங்களுக்கு 2024 ஆண்டுடைய பெட்டராக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஆண்டு பலன்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த ஆண்டு நமக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். வரக்கூடிய ஆண்டு நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நாம் பிளான் பண்ணிக்கலாம். அதனால தான் வந்து புத்தாண்டு ராசி பலனை நான் புத்தாண்டு வருவதற்கு முன்னாடியே ஷேர் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். மேஷ ராசிக்காரங்க இன்று உங்களுக்கு முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் அபிகா சிறுவன் கணிச்ச ஜோதிட கணிப்பெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி இப்போ நிறைய ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்க ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும்னு ரொம்ப வந்து ஆர்வத்தை காட்டுறாங்க. அந்த வகையில் புத்தாண்டு ராசி பலனை இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருமே உங்களுக்கு புத்தாண்டு பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 புத்தாண்டில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுமா, அதே சமயம் எந்த விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இலகிய மனமுடையவர்களாக இருப்பீங்க. கெடுதல் செய்பவர்களுக்கு சேர்த்து கடவுளிடம் வேண்டிக் கொள்ளக்கூடிய குண அதிசயம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அனைவருமே நம்பும் தன்மை கொண்டவர்களாகவும் செயல்படுவீங்க. இப்படி குணம் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு 2025 புத்தாண்டில் அனைத்து பண தட்டுப்பாடுகளும் நீங்க போகுது. பணத்தட்டுப்பாடு நீங்கி பணம் உங்கள் கையில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டு போகுது. அந்த மாதிரியான ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு 2025 ஆண்டில் நடக்க போகுது. வருடத்துடைய தொடக்கத்திலேயே இரண்டில் குரு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மெயினாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்களில் இருந்தவர்கள், குடும்பத்தோடு வாட முடியாமல் தவித்தவங்கெல்லாம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்ட உங்களுடைய பெரிய மாற்றத்தை வந்து கடவுள் கொடுக்க போகிறாரு. அதாவது குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தவங்க, குடும்பத்தோடு வாட முடியாமல் தவித்தவங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டவங்க, இப்படி உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலுமே பெரிய மாற்றத்தை கடவுள் வந்து கிரகங்கள் மூலிமா புதிய ஆண்டில் உங்கள் ராசிக்கு கொடுக்க இருக்கிறாரு. மேஷ ராசிக்காரங்களுக்கு இதனால் 2025 மிக முக்கியமாக மன ரீதியாக உடல் ரீதியாக தெளிவு ஏற்பட போகுது. அதாவது ஆறாவது இடத்துல இருந்த கேது பகவான் ஐந்தாவது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆறாம் இடம் என்பது எதிரி, சத்ரு, ரணரேகஸ்தானம் என்று சொல்லப்படும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, எதிரிகள் அனைத்தும் விலகக்கூடிய சூழ்நிலை இந்த ஒரு கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 1.5 ஆண்டுகளாக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கையில் எவ்வளவு இருந்தாலும் பத்தவில்லை, கடன் வாங்கக்கூடிய சூழல் உள்ளது என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்கள்ல, அப்படி வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய சூழ்நிலை புதிய ஆண்டில் மாறப்போகுது. பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு கடன் சுமைகள் எல்லாமே புதிய ஆண்டில் மாறப்போகுது. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட பனி போல விலகக்கூடிய சூழ்நிலை 2025 உங்களுக்கு ஏற்படும். மொத்தத்தில் பொருளாதார ரீதியாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து புதிய ஆண்டில் உங்கள் ராசிக்கு சால்வாக போகுது. அதே போல் உடல் ரீதியான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலர் மாட்டிக்கொண்டிருப்பீங்க. மருத்துவரிடம் வைத்தியம் பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்று கூறியிருப்பாங்க. ஆனால் மிகுந்த பயமும் பதட்டமும் ஒரு வகையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது நடந்து விடுமோ என்ற எண்ணம் உங்கள் மனதுக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கும். இப்படி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு உடல்நலில் இருந்த அனைத்து சிக்கல்களும் தீர்ந்து புதிய ஆண்டில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய ஆண்டில் மகிழ்ச்சி தர்ற மாதிரி உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்புறம் உங்களோட ராசிக்கு திருமண யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக 2025 ஆண்டில் திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்தபடியே வரன் உங்களுக்கு கூடி வரும். காதலிப்பவர்களுக்கு கூட மிக சிறந்த ஆண்டாக புதிய ஆண்டு இருக்கும். நீண்ட நாட்களாக காதலை சொல்லலாமா வேண்டாமா என காத்து கொண்டிருந்த உங்களுக்கு காதலை வெளிப்படுத்தினீங்கன்னா அந்த காதல் சக்ஸஸ் ஆகும். வீட்டில் கூட காதல் பண்ணுறவங்க உங்கள் காதலை சொல்ல பயப்பட்டு வந்திருப்பீங்கள, அந்த மாதிரிலாம் பயப்படாமல் புதிய ஆண்டில் உங்கள் காதலை வீட்டில் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் காதலுக்கு வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ காதல் பண்ணுறவங்க உங்கள் வீட்டில் காதலை வந்து தெரியப்படுத்துங்க. நீங்கள் காதல் பண்ணுறத உங்கள் காதல் பண்ணுறவங்கக்கிட்டேயும் தெரியப்படுத்துங்க. திருமண யோக ஆண்டாக உங்களுக்கு 2025 ஆண்டு அமையப்போகுது. 90 கிட்ஸ் பல மேஷ ராசிக்காரங்களுக்கு 2025 ஆண்டு முடிச்சு போட்டுருவீங்க. அந்த மாதிரி ஒரு சுபமான ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய கடன்கள் வந்து மெயினாக வந்து தீரும். மேஷ ராசிக்காரங்களுக்கு 11வது இடத்துல இருந்த சனி பகவான் திருக்கணிதப்படி 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. 11ஆம் இடம் லாபத்தில் சனி இருக்கும் பொழுது இருந்து வந்த பண கஷ்டங்கள் அத்தனையுமே புதிய ஆண்டில் உங்களுக்கு தீரும். புதிதாக பணவரவுகள் இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதலீடு செய்திருந்த விஷயங்களில் லாபம் வரும். புதிய முதலீடு செய்யும் போது லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஆண்டாக அமைய போகுது. அதனால் கடன்கள்லாம் வந்து தீரும். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அந்த இடத்தை பால்படுத்தக்கூடிய சூழலை கொடுத்துருப்பாரு. இப்போது அந்த இடத்துல இருந்து விலகி 12ஆம் எனக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் சனி பகவான் புதிய ஆண்டில் வராரு. ராசிக்கு 12வது இடத்துல ஏழரை சனியாக இருந்தாலும் கெட்டவன் கெட்டிலும் கேடு கெட்டும் ராஜயோகம் என்று கூறுவாங்க. கெட்ட கிரகங்கள் என்பது கெடுப்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் சுப பலன்களையும் உங்களுக்கு தர இருக்கு. அதே சமயம் 3, 6, 8, 12வது இடத்துல மறையும் போது நல்ல பலன்கள் சனியால் கிடைக்கும். உங்களுக்கு புதிய ஆண்டில் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சனி உங்களுக்கு அமைஞ்சிருக்காரு. இதனால் லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமளவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் லாபத்தை கொடுத்த சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வந்தாலும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத லாபத்தை தருவார். ஏழரை சனி என்பது கொடுக்கக்கூடியது அல்ல, நம்மளை பண்டெடுத்து கூடியவர் சனி. அதாவது பண்டெடுத்து நம்மளுக்கு நல்லதை செய்கிறவர் சனி. 12ல் சனி வரும்போது விரயம், அதாவது செலவுகள் அதிகரிக்கும். அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் அபரிவிதமான லாபத்தை பார்ப்பீங்க. வரக்கூடிய பணத்தை வந்து சுபவிரயமாக செய்வது நற்பலன்களை தரும். அப்படி பண்ணிங்கன்னா லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் வந்து சொல்கிறேன். அப்புறம் தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வணிபம் இதெல்லாம் வந்து செய்யலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நல்லது நடக்கும். வெளிநாட்டு யோகத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்குது. 2025 லாபஸ்தானத்தில் ராகுவும் வராரு. லாபஸ்தானத்தில் ராகு வர்றதுனால ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம், திடீர் பணவரவு இதெல்லாம் ஏற்படும். பட்டம், பதவி, பெயர், புகழில் மாற்றலாம் உங்களுக்கு வேண்டும். அந்த வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நினைத்தபடியே மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் சுபமான ஆண்டாக புதிய ஆண்டு அமையப்போகுது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அதாவது ஐந்தாவது இடத்துல கேது வர்றதுனால புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். சிறிய குழந்தைகள் இருந்தால் உடல்நலம், படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இளைஞர்களாக இருந்தால் வெளி தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய திருமண வாழ்வில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஐந்தில் கேது இருக்கிறதுனால பிள்ளைகளால் மன உளைச்சல்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் 11வது இடத்துல லாபத்தில் ராகு வர்றதுனால ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழரை சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. சனி பன்னெண்டில் இருக்கக்கூடிய பட்சத்தில் விரயம் ஒரு பக்கம் இருந்தாலும் சந்திரனுக்கு அருகில் சனி வரும்போதெல்லாம் சஞ்சலம் ஏற்படும். எந்த விஷயம் தப்பு என்கின்றதோ அதனை தள்ளி போட்டால் மிக சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதனால் அந்த மாதிரி கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். மொத்தத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு 2025 ஆண்டில் மே மாதத்திற்கு முன்னால் தொடக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி காண்பீங்க. வீடு, கல்யாணம், தொழில் என மே மாதத்துக்குள் அனைத்துமே தொடங்குவது நல்லது. மே மாதத்திற்கு பிறகு மூன்றாவது இடத்துல குரு மறைவதால் பழக்க வழக்கங்களில் பிரச்சனை, உடன் பிறந்தவங்களோடு கருத்து வேறுபாடு, மூன்றாவது நபரால் பிரச்சனை ஏற்படக்கூடும். முற்பகுதி பாக்கியத்தையும் பிற்பகுதி விதை போட்டதற்கான பலனையும் தரும். மொத்தத்தில் 100% 80 மதிப்பெண் பெற்று அருமையான ஆண்டாக புதிய ஆண்டு அமையும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ராசி பலன் இதுதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மேஷ ராசிக்காரங்க பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.